இன்று வரை மனிதர்களால் கண்டுபிடிக்க முடியாத கையெழுத்து முறையில் எழுதப்பட்ட ஒரு புத்தகம் தான் Voynich manuscript. இந்த கைநூல் என்பது உலகின் மிக மர்மமான புத்தகங்கள்ல ஒன்றாகும். இந்த புத்தகத்துல எழுத்துக்கள் மட்டுமல்லாமல் சில படங்களும் மர்மமான புரிந்து கொள்ள முடியாத ஏதோ ஒரு விஷயத்தை பகிர்ந்துள்ளதா சொல்றாங்க. இந்த புத்தகமானது இத்தாலிய மொழியில் எழுதப்பட்டிருக்கலாம் என்று சில ஆய்வுகள் கூறி வரக்கூடிய நிலையில பதினைந்தாம் நூற்றாண்டுக்கு முன் இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்க வேண்டும் என்று சில ஆராய்ச்சியாளர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. சுமார் இருநூத்தி நாற்பது பக்கங்களை கொண்டிருக்கக்கூடிய இந்த புத்தகத்தில் மேலும் சில பக்கங்கள் தொலைந்து விட்டதா சொல்றாங்க. இந்த புத்தகத்துல எழுத்துக்கள் இடமிருந்து வலமாக எழுதப்பட்டிருப்பதோடு வண்ணமயமான புகைப்படங்களும் கொண்டிருப்பது ஒரு சிறப்பான விஷயமா இருக்கு. பலவிதமான ரகசிய குறிப்புகளை இந்த புத்தகம் கொண்டிருப்பதாக பல ஆராய்ச்சியாளர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் அப்படி என்ன ரகசியம் இந்த புத்தகத்துல இருக்குன்னு சொல்லி இன்று வர மர்மமா தான் இருக்கு. மேலும் இந்த புத்தகத்தை ஒரு வித்தியாசமான மைய கொண்டு எழுதியிருக்கிறாங்க. இந்த புத்தகத்தில் இருக்கும் மொழியானது பழங்கால முன்னோர்களின் மொழியான Spanish, French, Italy, Portugal, Romanian மொழிகளாக இருக்கலாம் என மொழியியல் வல்லுநர்கள் கூறியிருக்கிறாங்க. இந்த புத்தகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு உலகில் உள்ள அரிய புத்தகங்களை சேகரிக்கக்கூடிய போலாந்து அமெரிக்க பழங்கால புத்தக வியாபாரி வில்ஃப்ரெட் வைனிஷ் விலைக்கு வாங்கியிருக்கிறாரு. இந்த புத்தகத்தில் சுமார் ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட எழுத்துக்கள் உள்ளதாக கணக்கிடப்பட்டுள்ளது. மேலும் புத்தகத்தின் தடிமன் மூன்று சென்டிமீட்டர் குறைவாக இருந்திருக்கு. இந்த புத்தகத்துல பாரம்பரிய மருத்துவம், மூலிகைகள், தாவரவியல், ஜோதிடம், அண்டவியல், உயிரியல் போன்ற பல பிரிவுகள் உள்ளது. இதில் உள்ள விசித்திரமான படங்கள் பலருக்கும் பலவிதமான கேள்விகளை எழுப்பியுள்ளது. இதனை பற்றி ஆய்வு செய்த விஞ்ஞானிகள் சிலர் இது மெக்சிகன் தாவரவியல் பூங்காவின் விளக்கமாக இருக்கலாம்னு சொல்றாங்க. மேலும் இந்த புத்தகத்தில் புதைந்து கிடக்கும் மர்மத்தை கண்டுபிடிக்க பல முறை முயன்றும் தோற்று போயிருக்கிறாங்க. விஞ்ஞானிகள் இந்த புத்தகத்தை டீகோடிங் செய்து பார்த்துவிட்ட நிலையில தற்போது இந்த புத்தகம் ஏழு பல்கலைக்கழகத்துல இருக்கு. இந்த புத்தகம் உண்மையா அல்லது கற்பனையா, இது யாரால் எழுதப்பட்டது, எந்த மொழியில, அதனுடைய நோக்கம் என்ன, இதற்கு பதில் கிடைத்தால் அது மனித வரலாற்றுல மிகப்பெரிய அறிவு புரட்சியா தான் இருக்கும். இந்த நூல் மனித அறிவின் எல்லைகளை தாண்டி நிற்கும் ஒரு மர்மமா தான் இப்ப வரைக்கும் இருக்கு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துருச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. இது மாதிரி சுவாரஸ்யமான மர்மமான கதைகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம radiotalkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.